அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, யோகங்கள் கிடைக்க சோமவார பிரதோஷ வழிபாடு பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு சோமன் என்ற மற்றொரு பெயரும் இருக்கிறது. இதற்கு முக்கியமான காரணம் அவர் தன்னுடைய ஜடாமுடியில் சந்திரனை சூடியிருக்கிறார் என்பதால் தான். மேலும் சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் தாக்கத்திற்கும் சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யலாம் என்று கூறப்படுகிறது. அதனால்தான் திங்கட்கிழமையில் சிவபெருமானை வழிபாடு செய்வது அதிக அளவில் பலனை தரும் என்று கூறப்படுகிறது. நம்முடைய வாழ்க்கையில் தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு முடிவெடுக்க முடியாமல் கஷ்டப்படும் நிலையில் சோமவாரத்தில் வரக்கூடிய பிரதோஷ நாளை இந்த முறையில் பயன்படுத்த பிரச்சனைகள் தீருவதோடு யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். அந்த வழிமுறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். ஒருவருக்கு யோகமும் அதிர்ஷ்டமும் ஏற்பட வேண்டும் என்றால் அவர் செய்யக்கூடிய செயல்களை சிறப்பாக செய்ய வேண்டும். செய்யக்கூடிய செயல்களை சிறப்பாக செய்ய வேண்டும் என்றால் அவருடைய மனநிலை சரியாக இருக்க வேண்டும். அந்த மனநிலை சரியாக இருப்பதற்கு உதவக்கூடியவராக திகழ்பவர் தான் சந்திர பகவான். சந்திர பகவானை தன்னிடமே வைத்துக்கொண்டு அருள் பாலிக்கக்கூடியவராக திகழ்பவர் தான் சோமேஸ்வரர் என்று கூறக்கூடிய சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் என்பது சோமவாரத்தோடு சேர்ந்து வரும்போது அதற்கு கூடுதல் சிறப்புண்டாகும். இன்று ஜூன் மாதம் 23ஆம் தேதி சோமவாரத்துடன் கூடிய பிரதோஷ நாள் வந்திருக்கிறது. இன்றைய நாளில் சிவபெருமானின் அருளை பெறுவதற்கும் தீர்க்கமான முடிவை எடுப்பதற்கும் யோகமும் அதிர்ஷ்டமும் நம்மை தேடி வருவதற்கும் இரண்டு பொருட்களை சிவபெருமானுக்காக நாம் வாங்கி கொடுத்தாலே போதும். வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, விரதம் இருக்கிறோமோ இல்லையோ, இந்த இரண்டு பொருட்களை மட்டும் முழு மனதோடு சிவபெருமானுக்கு வாங்கி தருவதன் மூலம் அவரின் அருளால் அனைத்து நன்மைகளும் உண்டாகும் என்றே கூறலாம். இந்த பொருட்களை பிரதோஷ பூஜை ஆரம்பிப்பதற்கு முன்பாக வாங்கி கொடுக்க முயற்சி செய்யுங்கள். காலையிலேயே கூட இந்த பொருட்களை நாம் வாங்கி தரலாம். இதில் மிகவும் முக்கியமான ஒரு பொருளாக கருதப்படுவது விபூதி. 1 கிலோ அல்லது 2 கிலோ என்று தங்களுடைய வசதிக்கு ஏற்ப சுத்தமான விபூதியை வாங்கி சிவபெருமான் ஆலயத்தில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்வதற்காக தர வேண்டும். அதே போல பிரதோஷ நேரத்திலோ அல்லது பிரதோஷ நேரம் முடிந்த பிறகோ வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய மனம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும். மேலும் நாம் செய்யக்கூடிய செயல்கள் சிறப்பாக நடைபெறுவதோடு நம்மை தேடி யோகமும் அதிர்ஷ்டமும் வந்து சேரும். அனைத்து தரப்பு மக்களாலும் எளிதில் வாங்கி தரக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் சோமவார பிரதோஷ நாளில் முழு மனதோடு சிவபெருமானுக்கு வாங்கி தந்து அவரின் அருளால் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் பெறுவோம் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.